ராஜபிரியா, நான் யூஎஸ்ஏலேருந்து வரேன். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆக்சி ப்ளஸ்க்கு வரது. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது அண்ட் சிவியர் ஹேர் ஃபால், ரொம்ப ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் எல்லாமே இருந்தது. இது எல்லாமே நான் ஃபர்ஸ்ட் பிரியா மேம் பார்த்தேன். அண்ட் then back pain பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக கண்டினியூஸாக இருக்குது. என்னால் உட்கார முடியாது, எதுவும் ஃப்ளோர்லேருந்து பிக் பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் sibee doctor கிட்ட வரும்போது ஹானஸ்டாக சொல்லணும்னா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்தேன். பட் ஃபர்ஸ்ட் செஷனில் வந்துட்டு எனக்கு ரொம்ப பெட்டராக ஃபீல் ஆனுச்சு. அப்படியே என்ன சொல்றது, அப்பாடா அப்படின்னு இருக்கும் இல்லையா உங்களுக்கு, அந்த மாதிரி இருந்தது. அண்ட் then going forward எல்லா செஷனும் பண்ணும்போது எனக்கே வந்து அந்த பெயின் நல்லா குறையுது. என்னால் வந்து ஈஸியாக பிக் பண்ண முடியுது. ஒரு பேபியை கூட என்னால் லிஃப்ட் பண்ண முடியாது. இப்போ ஈஸியாக நான் வந்து லிஃப்ட் பண்ணிட்டு டென் டைம்ஸ் கிளைம் பண்ணுறேன், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை. ஸோ ஆல் டுகெதர் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் இப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கேன். அதுக்கு வந்து சிபி சாருக்கு தான் thanks சொல்லணும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து யார் யாருக்கு உங்களுக்கு ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கோ please visit Sibi sir. There is no medicine, no injection, nothing. So உங்களோட ட்ரஸ்ட் அண்ட் பிலீவ் வச்சு நீங்கள் சிபி சாரை வந்து பாருங்கள். அண்ட் சிமிலர்லி உங்களுக்கு வந்து வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, வெல்னஸ் போகணும் அப்படின்னா please visit doctor Priya ma'am. Thank you.
Thank you ma'am. பாருங்க மேம், அந்த எக்ஸசைஸ் மட்டும் ஒரு ரெகுலராக பண்ணுங்க. அது பண்ணுற வரைக்கும் வேறு எந்த ப்ராப்ளம்ஸ், இந்த முன்னாடி வந்த பெயின் இல்லைங்க, வேறு எதுவும் ஃபியூச்சர்லையும் எந்த பெயின் வராமையுமே இருக்குங்க.
கண்டிப்பாக சார்.
அது ப்ரிவென்ஷனுக்கும் அதே எக்ஸசைஸ் தான், ட்ரீட்மெண்ட்டுக்கும் அதே எக்ஸசைஸ் தாங்க.
ஓ ஓகே டாக்டர். ஓகே,
ஸோ அது டெய்லியுமே அது பேலன்ஸில் இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம எந்த ப்ராப்ளம் இருக்காது.
கண்டிப்பாக doctor.
Thank you ma'am, thank you.
Thank you, thank you doctor.